அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களுடைய முடிவதற்கு, அதாவது ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் மீன ராசியில் சஞ்சரிக்கும் ராகு கும்பராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனியோடு இணைகிறாரு. இதன் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல முக்கிய கிரகங்களான சுக்கிரன், புதன் ஆகிய இருவர் மட்டுமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாங்க. இந்த தருணங்கள்ல வரவுக்கேற்ற செலவுகளும் இருக்கதாங்க செய்யுது. அது மட்டும் இல்லாம இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் நிதி பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இந்த தருணங்களுடைய ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக செலவு செய்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. உங்களுடைய ராசிக்கு களத்திர காம சயனஸ்தானத்தில் ராகு மற்றும் சனி இருப்பதால கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. ஒரு சிலரால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகளும் விலகி இருவருக்குள்ளும் நல்ல ஒரு அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. கூடுமான வரைக்கும் சிம்மராசினியர்களான நீங்கள் புதிய கடன்கள் ஏற்பதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு உகந்ததுங்க. அதே போல மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத மருத்துவ விரயம் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க.
கூடுமான வரைக்கும் திட்டமிட்டு செலவு செய்வது நல்லதுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்களும் கால தாமதமும் குழப்பமும் ஏற்பட வாய்ப்புள்ளதை கிரகநிலைகள் முன்கூட்டியே எடுத்துக்காட்டும் பட்சத்தில் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. சிம்மராசியை சேர்ந்த பெண் அல்லது பிள்ளையினுடைய திருமணத்திற்கு வரன் பார்த்து வந்ததில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. சற்று தீர விசாரித்து ஜாதக பொருத்தமும் கணித்து பார்ப்பது, வரனை நிச்சயிப்பது மட்டுமல்லாமல் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அன்றாட பணிகள்ல நீங்கள் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு ஓரளவு அச்சத்தை ஏற்படுத்தி வந்த நிலையில இந்த தருணங்கள்ல இது மாதிரியான பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கும் கூட நீங்கள் நினைத்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அலுவலகத்தில் அனைவரிடமும் அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் வற்புறுத்தி காட்டுதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் ஜீவனஸ்தானத்தில் குரு பகவானும் விரயத்தில் செவ்வாயும் நிலை கொண்டிருப்பதால இத்தகைய நிலைகள்ல வர்த்தகத்துறையினருக்கு கடின போட்டிகளையும் சந்தையில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்பட இருப்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு தகுந்தாற்போல் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. கூடுமான வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்படாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது அவசியங்க. அதே போல உற்பத்தியை சற்று அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவிகரமாக இருக்குங்க. சிம்மராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அப்படியே முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம புதிய கடன்களை ஏற்று வந்த உங்களுக்கு அவற்றை அடைப்பதற்கான வழிபிறக்க இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. இதனால் வரவு அதிகரிக்க இருக்கு. வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் செலவுகளும் அதற்கு தகுந்தாற்போல் இருக்கவே செய்யுதுங்க. அதனால கவனத்தோடு இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்கு. அதே போல கல்வி முன்னேற்றத்தை எந்த ஒரு கிரகமும் யாராலும் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றத்தை இக்காலகட்டங்களில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய உயர்கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்தவரை விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள கிரகங்கள் இக்காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. கடுமையான வெயிலினால் பயிர்கள் பாதிக்கப்பட்டு வந்த நிலையில இப்போது அதற்கு தகுந்தாற்போல் நீர்வரத்து இருப்பதால பயிர்கள் நன்கு செழித்து வளர இருக்கு. இதனால் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. அதனால் உங்களுடைய குடும்பத்தார்களை தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை இருப்பதால் கணவன் மனைவி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இத்தருணங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல பகல் உணவு ஒரு பொழுது மட்டும் அருந்தி இரவில் உபவாசம் இருப்பது கைமேல் பலனளிக்கும்.